வணக்கம். நான் இன்னைக்கு எத பத்தி பேச போறேன் அப்படின்னா, நம்ம பூஜை ரூம்ல பயன்படுத்தின காய்ந்த பூக்கள வந்து சாம்பிராணி செஞ்சு பயன்படுத்திட்டுருக்கோம். அதாவது கம்ப்யூட்டர் சாம்பிராணி, அந்த இது பால் சாம்பிராணி, அதுக்கு பதிலா நம்ம வந்து காய்ந்த பூக்கள வச்சே சாம்பிராணி செஞ்சு அந்த மாதிரிலாம் பயன்படுத்திட்டு வராங்க. அது கரெக்ட்டா அப்படிங்கிறது என்னோட கருத்துக்கள் தான் நான் உங்க கூட ஷேர் பண்றேன். ஏன்னா, இது வந்து காய்ந்த பூக்கள வச்சு நெறைய பேர் அந்த மாதிரி சாம்பிராணி செஞ்சுட்ருக்காங்க. ஏன்னா, காய்ந்த பூக்கள ஒரு சில பேர் அப்படியே ஆத்துல கொண்டு போட்டுருவாங்க. ஒரு சில பேர் டஸ்ட்பின்லேயே போட்டுருவாங்க. ஒரு சில பேர் அந்த காய்ந்த பூக்களையே எடுத்து, அதில வந்து கொஞ்சமா நெய் ஊத்தி, அதுக்கப்புறம் அதில வந்து அந்த பால் சாம்பிராணி பொடின்னு சொல்லுவோம்ல, அத கொஞ்சம் போட்டு, சந்தனம், அதுக்கப்புறம் வெட்டி வேர், அதுக்கப்புறம் காய்ந்த துளசி, காய்ந்த ரோஜா இதழ்கள் இது எல்லாமே சேர்த்து அத சாம்பிராணி செஞ்சு போடுறாங்க. நல்லது தாங்க, இல்லைன்னு சொல்லல. ஏன்னா, நம்ம வந்து சாமி ஃபோட்டோக்கு வந்து நம்ம காய்ந்த பூக்கள பயன்படுத்தும்போது, அது வந்து நெகட்டிவா தோணுது என்ன பொறுத்தவரைக்கும். ஏன்னா, நம்ம வந்து ஃபோட்டோக்கு நம்ம சாமி ஃபோட்டோ ஒரு நாளுக்கு மேல அது வாடிருச்சு அப்படின்னா, நம்ம எடுக்கணும் அப்படின்னு சொல்றோம். ஏன்னா, அது வந்து நெகட்டிவ் அதில வந்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாவே காய்ந்த பூக்கள் வந்து வீட்ல ஃப்ரெஷ்ஷா தான் இருக்கணும். பூக்கள் காய்ந்துருச்சு அப்படின்னா, உடனே அத அப்புறப்படுத்தணும் அப்படின்னு தான் சொல்லுவோம். அப்படி இருக்கும்போது காய்ந்த பூக்கள வச்சு நம்ம அதில சாம்பிராணி செஞ்சு, அதையே நம்ம கடவுளுக்கு காட்டுறது வந்து நல்லதில்ல அப்படின்னு என்னோட தனிப்பட்ட கருத்து தாங்க. ஏன்னா, நம்ம வந்து சாமிக்கு எப்பவுமே ஃப்ரெஷ்ஷா அந்த மாதிரி தான் பயன்படுத்தணும். காஞ்சு போயிருச்சு அப்படின்னாலே அது நெகட்டிவ் தாங்க. அப்படி இருக்கும்போது வந்து நீங்க அதையே திரும்ப சாமிக்கு காமிக்கிறதெல்லாம் நல்லதில்ல. அதனால நீங்க அந்த காய்ந்த பூக்கள, அதாவது சாமிக்கு வச்சிருந்த காய்ந்த பூக்கள நீங்க வந்து சாம்பிராணியா பயன்படுத்தலாம். ஆனா, அதை எத பயன்படுத்தலாம் அப்படின்னா, அது வந்து வீடு பாசிட்டிவா இருக்கிறதுக்கு நீங்க எந்த இடத்துல பயன்படுத்தணும் அப்படின்னா, உங்க வீட்டோட 4 மூலை முடுக்கு, அதில தான் நெகட்டிவ் போய் ஒளிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா, வீட்டோட 4 மூலை முடுக்குல தான் எப்பவுமே நம்ம வெளிய போயிட்டு வீட்டுக்குள்ள வரும்போது, நம்மளே அறியாம நம்ம கூட வர்ற அந்த நெகட்டிவ் எனர்ஜி வந்து ஆட்டோமேட்டிக்கா மூலை முடுக்குல போய் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் 4 மூலை முடுக்குலயும் சாம்பிராணி போடுங்க, சாம்பிராணி போடுங்க அப்படின்னு எல்லாருமே சொல்லிட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது நீங்க வந்து அந்த சாமிக்கு படைச்ச அந்த காய்ந்த பூக்கள வந்து இந்த நான் சொன்ன அந்த மெத்தட் போட்டு நீங்க அதுல வந்து சாம்பிராணி செஞ்சு, அத நீங்க வீட்டோட 4 மூலை முடுக்குலயும் காமிச்சீங்க அப்படின்னா, வீடு ரொம்ப நல்லதுங்க. வீடு பாசிட்டிவா இருக்கும். சாம்பிராணி காமிச்சாலே ரொம்ப நல்லது. அதுவும் சாமிக்கு படைத்த அந்த பூக்கள வச்சே நீங்க சாம்பிராணி போடும்போது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்க அத செய்யலாம். வீடு கண்டிப்பா பாசிட்டிவா இருக்கும். ஆனா, அதே பூக்கள வச்சு நீங்க வந்து காய்ந்த பூக்கள் சாமிக்கே படைச்சு, அந்த பூக்களே எடுத்து காய வச்சு சாம்பிராணி செஞ்சு, அதையே நீங்க திரும்ப வந்து பூஜை ரூம்ல பயன்படுத்துறது கண்டிப்பா நல்லது இல்லங்க. ஏன்னா, ஒரு சாமிக்கு வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷா அந்த மாதிரி தான் பயன்படுத்தணுமே தவிர, காய்ந்த பூக்கள வச்சு சாம்பிராணி செஞ்சு அத பண்றது வந்து நல்லதில்ல. என்ன பொறுத்தவரைக்கும் இது என்னோட தனிப்பட்ட கருத்து. நீங்க அது வந்து பூக்களால நீங்க சாம்பிராணி செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா, ஃப்ரெஷ்ஷாக மார்க்கெட்டில் இந்த பன்னீர் ரோஜான்னு சொல்லுவோம்ல, அது அவ்வளோ வாசனையாக இருக்குங்க. அந்த பன்னீர் ரோஜா வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் பன்னீர் பூன்னு சொல்லியே தனியாக அந்த ஒயிட் கலரில் ஒரு பூ கிடைக்கும்ல, அதையுமே வாங்கிக்கோங்க. இது ரெண்டையுமே நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த சாம்பிராணி போடுறதுக்கு என்னென்ன சந்தனம், வெட்டி வேர், அதுக்கப்புறம் காய்ந்த துளசி, இந்த மாதிரி எது எது உண்டோ அதை எல்லாமே போட்டு நீங்கள் சாம்பிராணியாக செஞ்சு, சாம்பிராணி பொடின்னு சொல்லுவோம்ல, அதையும் அதோட போட்டு அதில் நீங்கள் சாம்பிராணி செஞ்சு சாமிக்கு நீங்கள் காட்டுங்க. ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அந்த வாசனை அவ்வளோ அழகாக இருக்குங்க. நான் அதை தான் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அதை விட்டுட்டு சாமிக்கு படைச்ச காஞ்ச பூக்களையே வச்சு திரும்ப சாமிக்கே சாம்பிராணி காட்டுறது நல்லதில்லை. அதுக்கு காசு கொடுத்து கடையிலேயே வாங்கிட்டு போயிடலாம். ஏன்னா நம்ம ஒரு விஷயம் நமக்கு நல்லது நடக்கணும், நமக்கு பாசிட்டிவாக ஒரு விஷயம் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வீட்டில் சாம்பிராணி போட்டு நம்ம அந்த மாதிரி நல்ல விஷயம் பண்ணிகிட்ருக்கோம். அதை வந்து நெகட்டிவாக இருக்கிற அந்த பூக்களையே வச்சு திரும்ப சாமிக்கு காமிக்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து, அது நல்லதில்லை அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். இது உங்களுக்கு வந்து விருப்பம் இருந்தது அப்படின்னா நீங்கள் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். காய்ந்த பூக்களை நீங்கள் ஃப்ரெஷ்ஷான பூக்களை எடுத்து சாமிக்கு போடுங்க. ஆனால் காய்ந்த பூக்களை தயவு செய்து போடாதீங்க. நான் வந்து பூக்களால் செஞ்ச சாம்பிராணி போடக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை இந்த வீடியோவில். நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, காய்ந்த பூக்கள், அதாவது சாமிக்கு படைத்த காய்ந்த பூக்களையே வச்சு திரும்ப நீங்கள் பண்ணாதீங்க, சாமிக்கு காட்டாதீங்க அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். நீங்கள் அதை வந்து வீட்டோட 4 மூலை முடுக்கில் காட்டுங்க. ஃப்ரெஷ்ஷான பூவை எடுத்து நீங்கள் சாமிக்கு அதில் சாம்பிராணி செஞ்சு நீங்கள் அதை காட்டுங்க. ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அருகம்புல்ல சாம்பிராணி போடலாங்க, அதுவும் நீங்கள் நல்லது. அதையும் நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க. அந்த அருகம்புல் வந்து நீங்கள் கடையிலலாம் வாங்காதீங்க. கோயிலில், அதாவது விநாயகர் கோயிலில் போய் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அவங்க முந்தின நாள் போட்ட அருகம்புல்லை வந்து வெளியே எடுத்து வச்சுருப்பாங்க. அதை நீங்கள் ஐயர்கிட்ட சொல்லி வச்சு வாங்கிக்கோங்க. வாங்கி வீட்டில் வந்து அதை நல்லா உலர்த்திக்கோங்க, நல்லா காய வச்சுக்கோங்க. காய வச்சுட்டு அதுலேயே நீங்கள் சாம்பிராணி செஞ்சு வீடு ஃபுல்லாக காட்டுங்க, அவ்வளோ நல்லது. அதுக்கப்புறம் துளசி விதை சொல்லுவோம்ல, அதையும் நீங்கள் பொடி பண்ணி அந்த மாதிரி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு ஒன்று பெஸ்ட்டு அப்படின்னா செம்பருத்தி பூங்க. செம்பருத்தி பூ வந்து ஆல்ரெடி நான் ஒரு பதிவாக போட்டிருக்கேன். செம்பருத்தி பூவில் சாம்பிராணி செஞ்சு போட்டிங்க அப்படின்னா வீடு அவ்வளோ பாசிட்டிவாக இருக்குங்க. உங்கள் வீடு வந்து தெய்வ கடாட்சத்தோட கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா செம்பருத்தியும் ஒரு ஆன்மீக ரீதியான ஒரு செடி தாங்க. அதுவும் மகாலட்சுமி வாசம் செய்கிற செடி அப்படின்னு தான் கண்டிப்பாக சொல்லுவோம். ஆன்மீகத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பூ அப்படின்னா செம்பருத்தி பூ. விநாயகருக்கும் ரொம்ப பிடிச்ச பூ இந்த செம்பருத்தி பூ. அதுவும் சிகப்பு கலர் செம்பருத்தி, ஒற்றை செம்பருத்தி, அதை தான் நான் சொல்கிறேன், அடுக்கு செம்பருத்தி கிடையாது. இந்த செம்பருத்தி பூக்கள் உங்களுக்கு அதிகமாக கிடைச்சது அப்படின்னா அதையும் நிழல்ல நல்லா உலர்த்தி வச்சுட்டு கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கோங்க. நிறைய சேர்ந்ததுக்கப்புறம் அதையும் நீங்கள் சாம்பிராணி செஞ்சு வீட்டோட 4 மூலை முடுக்கலையும் நீங்கள் போடுங்க. உங்கள் வீடு கண்டிப்பாக பாசிட்டிவாக இருக்குங்க. ஏன்னா வீட்டில் வந்து பணப்புழக்கம் அதிகமாக இருக்கிறதுக்கு அந்த செம்பருத்திக்கு நடுவில் இருக்கிற அந்த மகரந்தம் ரொம்ப ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இது அதுவும் சேர்த்து நீங்கள் அதை போடும்போது வீடு கண்டிப்பாக பாசிட்டிவாக இருக்கும். பாசிட்டிவாக இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக மகாலட்சுமி வீட்டுக்குள்ளே வந்துருவாங்க. எப்போவுமே வீட்டோட 4 மூலை முடுக்கில் நீங்கள் சாம்பிராணி போடும்போது ஒற்றை, எட்டுக்கால் பூச்சி இது எல்லாமே இல்லாமல் அந்த இடத்துல நீங்கள் சாம்பிராணி போட்டு பழகிக்கோங்க. ஏன்னா அது இருந்து நீங்கள் சாம்பிராணி போடுறது வேஸ்ட்டு. அதனால் நீங்கள் எப்போவுமே வீடை நல்லா நீட்டாக ஆக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் 4 மூலை முடுக்குலையும் நீங்கள் சாம்பிராணி போடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் சாம்பிராணியில் வந்து சில பேர்லாம் வெண்கடுகு போட்டுட்ருக்காங்க, அது போடக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா வெண்கடுகு போடக்கூடாது, குங்குளியம்னு சொல்கிறோம், அது போடலாம், தாராளமாக போடலாம். ஒரு சில பேர் வந்து வெண்கடுகு போட்டால் வீட்டில் வந்து பணப்புழக்கம் அதிகரிக்கும், பாசிட்டிவ் அப்படிம்பாங்க. வீட்டுக்கு வந்து வெண்கடுகு போடக்கூடாது, குங்குளியம் போடுங்க. நிறைய சாம்பிராணி நேச்சுரலாக நிறைய கிடைக்கிது, அந்த மாதிரி போடுங்க. ஃப்ரெஷ்ஷான பூக்களை வாங்கி உலர்த்தி நீங்கள் அதை போடுங்க. சாமிக்கு படைச்ச பூக்களை போடாதீங்க. இது என்னோட தனிப்பட்ட கருத்து. நான் பேசுகிற விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா ப்ளீஸ் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ்.